இருப்பான்.
அவன் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு நீர் அவனை ஒப்புக்கொடீர்.
அவன் விரோதி கையில அவனை ஒப்பு கொடுக்க மாட்டார். விரோதி விலக்கப்படுவான், சத்துரு விலக்கப்படுவான், தண்டனை விலக்கப்படும், பாதுகாப்போடு உயிரோடு வைப்பான். சிறுமைப்பட்டவன் சிந்தை இல்லவன் பாக்கியவான். அல்லேலூயா. பக்கத்துல இருக்கிற சகோதரனுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா உன்னால ஒண்ணும் செய்ய முடியாது. ஆண்டவர் சொல்றார், சகோதரன்கிட்ட அன்பு கூறலன்னா என்கிட்ட எப்படி அன்பு கூறுவேன்? அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். ஆண்டவர் உன்னை சோதிக்கிறாரு. நீ ஏழைக்கு உதவி பண்றியா? குடும்பத்துல இருக்கிற அன்பா இருக்கிறியா? குடும்பத்துல இருக்கிற சூழ்நிலையா இருக்கிற? அல்லேலூயா சொல்லுங்களேன். எங்க எனக்கு கர்த்தர்னா உயிருங்க, இயேசுனா சாவ கூட தயாரா இருப்பாங்க. மாமியார் அவங்கள தான் மூஞ்சில கூட முழிக்க மாட்டேங்க. நாத்தனார் தேவையில்லைங்க எனக்கு. இதுல எங்க உன் அந்த பேஸ் மட்டும் அடி.